வெட்டணும் இங்கெல்லாம் வாங்க மாட்டாங்க.
இது வெட்டுறக்காக தான் அவர்கிட்ட மீனே எடுக்கிறாங்க. பார்க்க போனா
இந்த அரை உரையை வெட்டி கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா ச ச வெட்டி விட்டுடலாம். வெட்டி கருப்பு எடுத்து கொடுத்து எல்லாம் பண்ணி கொடுக்கணும்னா ஒவ்வொருத்தரும் கச கசம் வெட்டுற மாதிரி இருந்தால் சரசம் வெட்டிடலாம்.
అన్న తిట్టికే నిలిసికేసి ఇప్పుడు వచ్చిందే విడుసుంటాను నేనే విడదా నేస్తే
போதுமா? சரி போதுமா? முதல்ல சொன்னேன், என்ன சொன்னேன்? ஜோதி வெட்டிட்டு தான் வெட்டணும், எல்லாரும் சண்டைக்கு வந்துருங்க அப்படின்னு சொன்னேன்.
இதெல்லாம் மாவோட இரநூறுவா.
போலீஸ் இன்னைக்கு
எங்கீங்க வேலை இன்னைக்கெல்லாம் இல்லைங்க, இன்னைக்கெல்லாம் இல்லைங்க.
ஆச்சா இல்லையா? எப்போ மாதம்?
ஆ
மூணு மாதம் இருக்கும்.
அப்பெல்லாம் வாங்கல, கம்முன்னு இருங்கண்ணா.
நான்லாம் கொடுத்தேன். உங்கள் வீட்டுக்கா உங்கள் வீட்டுக்கா
ஆஹா மூணு மா நான் அவர் எதுவுமே கறி மீன் எதுவுமே எடுக்க மாட்டாரு. அவர் எல்லாமே எடுத்து பத்து வருஷத்துக்கு மேல ஆச்சு.
கூப்பிட்டு கேட்டு
சரிங்களா? இருங்க கேட்குறேன், இப்போ வருவார். சரிங்களா?
என்ன என்ன இல்லை
எனக்கு தெரியாம அவர் மீன் எதுவுமே எடுக்க மாட்டார். கறி ஒன்று வேணா காசு கிடைச்சா எடுத்துட்டு வருவார், அவ்வளோதான்.
உங்கள் வீட்டுக்கார்ட்ட
மீன் எல்லாம் நான் நம்பவே மாட்டேன். ஏன்னா மீன் நான் எடுத்தாதான் மீன்.
சொல்கிற கேளு, நீ பேசாத. என்ன தெரியுமா, சுப்பிரமணியனுக்கு நூறுரூவா நீ தருவாமான்னு கேளு.
அதையும் வேணா சொல்லு. மூணு மாசங்கிறீங்க
நான் என்னால் நேரம் வச்சுட்டு இருக்க முடியுமா? மூணு மாதம் என்னோட கணக்கு, மூணு நாலு மாதம் மேலே ஆச்சு.
நீங்களும் சொல்லி ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி வேணா ஏதோ கேட்டு வாங்கலாம்.
உடனே அதை கேட்கல.
அவரால் மீன் கறி எதுவுமே எடுக்கிறது இல்லை. ஏன் எல்லாமே நான் பாக்குறதாச்சு.
அப்போ அப்போ எப்படி நூறுரூவா கடனாச்சும் கேட்கும்.
கேளுங்க இடையில, அதுதான் எப்போ வருஷம் சொல்லுங்க, அது வேணா நம்புறேன்.
விடுங்க, இவங்ககிட்ட கேட்கறது போல அவன்கிட்ட கேளுங்க, அவ்வளோதான்.
அது வெட்டுங்க, அப்புறம் என்ன பண்ண
வை அங்கே வை. இல்லை மேலே வை. இல்லை இவங்க தான் வாங்குவாங்க. அன்னைக்கு விட்டுருப்பு
மீன் அவருக்கு மீனெல்லாம் எப்பவுமே எடுக்க மாட்டாருங்க. மீன் எடுக்குன்னு தெரியாது.
தெரியாது.
அப்படியே எடுத்தாலுமே பீஸ் மீனுக்கு நெய் மீனுக்குள்ள தான் போய் மார்க்கெட்ல வெட்டிட்டு வருவார்.
நீ சுப்பிரமணியனுக்கு நூறுரூவா தரோமான்னு கேட்பார்.
வரட்டு இருங்க, இப்ப வருவார்ல.
எத்தனை நாளாச்சும் நீயே கேளு. நான் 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 இன்னைக்கு சொல்ற மூணு மாதங்கிற, அது எத்தனை நாளாச்சுன்னு நீ கேளு.
நீங்க ரொம்ப வருஷம் ஆச்சு ஜோதிஷ், நூறுரூவா கொடுக்கணும்னா முடிஞ்சு தர்றேங்க. ஆனா மூணு மாசம்னு சொன்னா நான் நம்ப மாட்டேன். ஏக்கா
ஐயா சார், மூணு மாதம் ஜாஸ்தி தான் கொடுக்கணும். நான் கேட்கறது இல்லை.
ஏதோ ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி கொடுக்கணும் அப்படின்னா கூட சரி நான் சரிண்ணா நான் தர்றேங்கன்னு சொல்லிடுவேன்.
ஐயா பத்து வருஷத்துக்கு இல்லை, நூறுரூவா தரோன்னு தான் சொன்னேன்னா இந்த மாதங்களுக்காக வைக்க தெரியாது. மூணு மாதம் இருக்கலாம், பத்து வருஷமா இருக்கலாம், ஒரு வருஷமா இருக்கலாம்.
ஏன்னா அவர் மீனே எடுக்க மாட்டார். அதை நான் சொல்றேன்.
அண்ணா, இது போட்டுட்டு எங்களுக்கு போடுவீங்களா?
அக்கா இல்லைக்கா, மூணு பேர் இருக்காங்கக்கா.
அவங்க பாருங்க, அந்த அக்காவை அவங்க ரெண்டு பேர் என்ன முன்னாடி இருந்து உட்காந்துருக்குறாங்க.
நாங்க உட்கார்ந்து இருக்கணும்.
இப்போ நான் வந்து முதல் சொன்னனாலும் சண்டை பண்ணி இப்போ மீன் வாங்கிட்டு மூணு பேர் இருக்கிறாங்க பாருங்க. அங்கே ஒரு ஆள் அங்கே ஒரு ஆள் சண்டை பண்ணி இப்போ உட்காந்துருக்கு.
நீங்கள் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் தரேன்.
ஆ சார்.
அந்த நகலையே உட்காருங்க போங்க, நகலையே நில்லுங்க மரத்துக்கிட்ட.
அயலி வேலை இல்லை, இதுக்கு தான் வேலை. அயலுக்கு ஆ அயலுக்கு வேலை இல்லை. இது சும்மா அரைகுறையாக வெட்டி கொடுக்குறா பரவாயில்லைங்க, நீட்டாக வெட்டி எடுக்கணும், அதான் சொல்கிறேன். இந்த அரை
இங்கே எத்தனை ப பத்து மணிக்கு வந்துடுவீங்களா? நான் இங்கே
அம்மா ஒன்பதரை மணிக்கு வந்துடுவோம்மா.
ஒம்போதரை மணிக்கா?
ஆ, ஒன்பதரை மணி. ஏமா புதன் ஞாயிறு ஒன்பதரை மணிக்கு, ஒன்பதரை ஆயிரம் ஏ எட்டு, ஒரு ஒன்பது மணிக்கு வந்துடலாம்.
சோறு ஒன்பது மணிக்கா வந்துருவேன்.
மீன் நல்லா விலையாக இருக்குங்க, மீன் நல்லாயிருக்கும்.
அளவு எல்லாம் அதே அளவுன்னு கரெக்டாக கொடுத்துருவேன்.
பத்து ரூபா வச்சா போனால் தெளிவாக இருக்கும் மீன். இந்த வயிறு உடஞ்சது கசகசன்னு எதுவுமே இருக்காது. பத்து இருந்தால் க்ளீன் பண்ணி தான் கொடுப்பேன்.
சரி, அப்புறம் போத்தல்
முடிஞ்சுங்க, முடிஞ்சு. அடுத்து உங்கள்கிட்ட வாங்க, அடுத்து உங்கள்கிட்ட
ரேட்டு காலையில் டைம் ஆச்சுன்னா நமக்கும் சாப்பாடு ஆக்கிறதுக்கு கஷ்டம் வராது. டைம் தான் பண்ணிக்கிறது நேரம். செல்ல வேணா பலவர் ஏமோ எழுதி எழுந்துன்னு சொல்லுங்க.
இந்த கம்ப்யூட்டர்லாம் கொடுத்து விட்றீங்களா என் பையன்கிட்ட?
ஏங்க ஒரு கிலோவா?
அதில் அதில் ஒரு கிலோ போட்டுருங்க. இது
அயில ஒரு கிலோ, வாவல் ஒரு கிலோ.
இது அது அரை கிலோ போடுங்க.
சரி,
நூறுரூவாய் தருவோம்
பத்து நிமிஷம் உட்காந்திங்கன்னா கையோட வாங்கிட்டே போயிடலாம்.
வாங்கிட்டு போயிடலாம்.
ஆ, வாவல்ப்பா
இது இது என்ன மீன் வெட்டுறது? ம் சரி.
அண்ணா.
இதுதான் ஒரு கிலோ வாங்கிக்கோங்க.
சுப்பிரமணியனா பத்து வருஷம் ஆச்சா நூறுரூவா தருங்க. ஆனால் பத்து வருஷத்துக்கு மேலே ஆச்சுங்க.
இல்லவே இல்லை இருந்துச்சு, அதான் சொன்னேன்.
இல்லைன்னா மூணு மாசம் ஆச்சாம மீன் வாங்கி மூணு மாசம்னா நான் நம்புவேண்ணா.
ஆ ஆ பாத்தியா,
நான் தான் சொன்னேன் இல்லைங்க, ரொம்ப வருஷம் வேணா இருக்கலாங்க, மூணு மாசம்னா நான் நம்ப மாட்டேங்க. ஏன்க்கா தர இல்லைங்க இல்லைங்க, ஆனா மூணு மாசம்னு சொல்லுங்க.
நான் கேட்கல. ஆ
நான் மட்டும் சொல்லுது.
அண்ணா நீங்கள்
ஆ
ஆமாம்,
அப்ப கேக்குறாரு, சரி வாங்கிக்கோங்கண்ணா.
ஏற்கனவே வெட்டும் போது பேசினா இதாகும்.
சுப்பிரமணியனா
அங்கே மற்ற நாள் தான் போவேன், அங்கே போகிறது இல்லை.
வரமாட வீட்டுல எங்க போற? ஒரு பூ யாராவது கஞ்சதா அப்புறம் நடக்க.
ஆ இருக்கட்டுங்க இருங்க.
ம்
இது ஒன்றரை கிலோ, வாவல் ஒரு கிலோ, இது ஜிலேபி ஒன்றரை.
ம் மாவுளா ம் தயிர் ஒன்றரை கிலோ, இது ஜிலேபி ஒன்றரை கிலோ. ம்
ஜிலேபி கிலோ எவ்வளோங்கண்ணா அது?
நூற்றி எண்பது ரூபாம்மா. ஒவ்வொரு நாளைக்கு வரும்.
இன்னும் விலை, அது விலை ஜாஸ்தி.
நூற்றி எண்பது வரும், நூற்றி அறுபது வரும்.
இந்தாண்ணா என்னோட முந்நூறுரூவா எடுத்துக்கோங்க, அறுபது ரூபா கொடுங்க. இந்த முந்நூறுரூவா எடுங்க, அறுபது ரூபா நான் நாளைக்கு தரேன். நாளைக்கே மீன் கொண்டு வந்தால் கூப்பிடுங்க, ஆஃபீஸ்க்கு வேணும்.
எவ்வளோ ஆச்சு கணக்கு? எவ்வளோ கணக்காச்சு?
எதுங்க இதுக்கா?
ஆ எப்படி முந்நூறுரூவா?
முந்நூறுரூவா, இரநூறுவா வாவல்.
இரநூத்தி அறுபது ரூபா வாவல்,
ஆமாம், நானூறுரூவா ஆச்சு.
நானூற்றி அறுபது ரூபா ஆச்சு.
சரி, அப்போ நானூறு எடுத்துக்கோங்க.
நானூற்றி அறுபது எத்தனை வருஷம்? பத்து வருஷம் ஆச்சு. ஆ
இந்தாங்க, நீங்கள் இடையில ஏதோ பெட்டிக்கெல்லாம் கழுவிட்டு வந்து கொடுத்து அமுச்சிட்டு நீங்கள் பார்த்தீங்களா?
இல்லை இல்லை, அவர் வந்து கேட்டது, நானாக கேட்கல, அவர் வந்து கேட்டது. இல்லைன்னு சொல்ல முடியுமா? பழக்க நீ வந்து கேட்குற இல்லைன்னு சொல்ல முடியுமா? அறுபது ரூபா தரணும்.
நாளைக்கு மீன் கரெக்டாக கொண்டு வந்து கொடுங்க ஆஃபீஸ்க்கு.
ஆ தரமா.
நேரமாக வரணுங்கண்ணா நாளைக்கு.
இல்லை ஃபோன் பண்ணி நேரத்தை வந்து எனக்கு கொடுத்து தரேன்.
நாளைக்கு திங்கக்கிழமை அன்னைக்கு நேரமாக போக முடியாது.
இல்லை இல்லை சரி, ஃபோன் பண்ணி நேரத்தில் என்ன மீனுங்கன்னு எடுத்துன்னு தரேன். இப்படி பிடிங்க, அவங்களுக்கு கொடுத்து அனுப்பி கொடுத்துடலாம். அடுத்து கரெக்டாக போட்டு பண்ணுறேன்.
வாவல்
ஒரு இருங்க, நீங்கள் இருங்க, ஏன் வெயில் நிற்கிறீங்க?
ஆ.
நான் தான் வெயில் உட்காருங்க, நீங்கள்
ம்.
நீ எவ்வளோ போச்சு?
வீடுங்க இல்லையே,
வீடு இங்கே தானே, முன்னாடி தான். சரி விடு, வாங்க, நல்லது தானே. அங்கே அங்கே வந்து விற்றுட்ருப்பாங்கண்ணா. இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு அண்ணா வந்து விற்றுட்ருப்பாரு, மீன் மீன் கத்திகிட்ருப்பாரு.
நம்ம வீட்டில் இருக்காது.
ம்.
சின்ன சின்ன பீஸாக போட்டுங்க.
இருப்பு வாங்க. இப்போ வந்து அயில வாவல் அயில. ஆ ஆமாம்மா, அவ்வளோதான். கூந்தல் கொண்டு வந்தேன், சங்கரா கொண்டு வந்தேன். கூந்தல் கூ கூந்தல் கூந்தல் கணுவா கணுவா அது கொண்டு வந்தேன். சங்கரா ஆ சங்கரா கொண்டு வந்தேன். எல்லா மீனும் கொண்டு வந்தேன். நீங்கள் ஆளை நீங்கள் பொண்ணும் காணல, வறுமை கரெக்டாக ஒன்றும் காணுமே.
ஆமாண்ணா,
காலையிலேருந்தே பிஸி தான்.
ஆர்டர் கொடுத்துட்டு தாங்கண்ணா உட்காரணும்.
ஆ
ஓ ஆமாம்
இங்கே காம்ப்ளெக்ஸில் பார்க்கணும் பாராட்டு.
ஆமாம்மா.
ஆமாம். இல்லை இங்கே கொஞ்சம் ஹெவியாக போயிரு, அப்புறம் அதை விட்டாக்கா
ம்
ஆமாம், கொஞ்சம் எல்லாம் முடிஞ்சதுன்னா அங்கே கொஞ்சம் போய் பாருங்க.
தம்பி கிடக்கும். ஆமாம்,
நான் வரும்போது அங்கே பார்த்தேன், வரல.
அதான் அதான் அங்கே
இங்கே.
இங்கே வந்துடுறேன். இப்போ ஒரு ஆளை கூப்பிட்டு வரேன் வெட்டுறதுக்கு.
போதுண்ணா.
ஞாயிற்றுக்கிழமைனா ஒரு ஆளை கூப்பிட்டு வந்து கஸ்டமர் கஸ்டமர்லாம் நிற்கிறாங்கல்ல.
ஆயிரரூவா கேட்பான், ஆயிரரூவா கேட்பான், ஆயிரரூவா கேட்பான்.
ஆ ஆயிரம் தான்.
ம் அந்த ஆயிரம் நான் சம்பாதிச்சு போயிடுவேன்.
கொஞ்ச நேரம் நிற்க வச்சுட்டு எல்லாத்தையும் வெயிலில் வாட வச்சுட்டு.
ம் பாட்டுங்க
என்ன மூணு ஐட்டம் தான் மாதிரி இருக்கு.
போயிடுச்சுக்கா. ஆயிரம் நிறைய வந்து போயிடுச்சு.
அப்படியா?
ஆ
கார்த்தி மணிக்கு என்ன போட்டுருக்கோம்?
இது கணுவா கணுவா இல்லை, அவருக்கு ஜிலேபி தான் சார்.
கார்த்தி
நான் போட்டு உள்ள அந்த அக்கா நான் பத்து நிமிஷம் கழிச்சு வாங்க, விட்டுட்டு வாங்க.
வேண்டாம் வேண்டாம், நீ வா, நீ வா, நீ யாரு நினைக்க வா.
ஜிலேபி எடுத்து வச்சிருக்கேன் போங்க. ஆமாம், மூணு பேர் இருக்காங்கண்ணா. ஆ, அந்த குழந்தைய வச்சு ஒரு மணி நேரம் நிற்கிது அந்த பொண்ணு.
பொண்ணு கொடுத்து கொடு.
ஆ, அது இவர் இவர் காசு கொடுத்து போய் நம்ம நேரம் ஆச்சு.
என் பொண்ணுக்கு கொடுத்து போட்டு கொடு. அவர் காசு கொடுக்கட்டு.
ஆ, நான் வாவுலு ஜிலேபி அண்ணா, அவன் காசு கொடுத்து போய் எத்தனை மூணாவது ட்ரிப் அந்த பையன் வந்துட்டான்.
நீ ஏன் ஒரு கிலோவுக்கு மூணு மீன் பாரு, எவ்வளோ நேரம் ஆகுது?
அவன் சங்கடம் வந்துடுண்ணா.
அந்த பொண்ணு கொடுத்து கொடு. நான் எனக்கு போடுங்க.
அந்த அக்கா வெட்டிட்டு வந்துடுறேன். இந்த அக்கா இந்த அக்கா வெட்டிட்டு அடுத்து உனக்கு கொடுத்துன்னு அந்த பையனுக்கு வெட்டி பண்ணு. அந்த பையன் மூணு ட்ரிப் காசு கொடுத்து
கோழியாக இருந்தால் பார்த்துருமே பார்த்து
முந்நூற்றி முந்நூறு வந்துச்சு. ஆ சரி, கோடு ஒட்டுக்கா கொண்டு வந்து கொடுங்க.
ஏ நீ வாடி, நம்ம போகலாம் வாடி.
காசு கொண்டு வந்து கொடுக்கணும்.
ஒரு ஒரு கிலோ போட்டு கொடுத்துரு.
நான் ஒத்துக்க மாட்டாங்கண்ணா. ஆ, இந்த பொண்ணு ஒத்து அவங்களுக்கு ஒரு கிலோ வெட்டி வெட்டி கொடுக்குமா?
நான்
ஆ
மூணு மூணு குழந்தை வச்சு.
ஆ, நம்ம நேரம் ஆச்சு. நான் சும்மா தான் சரின்னு சொல்லலாம்.
அஞ்சு நிமிஷம் அவ்வளோதான். வேலை கடை கடைன்னு பார்க்குறேன் அப்படி. ஆனால்
நீங்க வாங்கிக்கிறீங்க. நீங்க வாங்கியாச்சு.
ஆ, நீங்கள் வேணால் வீட்டில் போய் உட்காந்து அப்படி மெதுவாக எடுங்க. அப்புறம் அது அந்த மாதிரி முள் எடுக்கணும் உடனே எல்லாம் சங்கரமாக வாங்க ஆரம்பிச்சிருவாங்களே.
வீட்டில் அப்படியே இருப்பேன்.
வீட்டில் உட்காந்து எடுக்கலாம், வீட்டில் உட்காந்து எடுக்கலாம்.
தலைமையில் போட முடியாது.
மண் இருக்கு, கல் இருக்கும். ஏன்மை தலை சத்தாத்தான் சொல்லிட்டீங்கன்னா அது மாதிரி நான் செஞ்சு கொடுப்பேன், அவ்வளோதான்.
தலைதான் ருசியாக இருக்கும்.
எனக்கு இப்படி தான் வேணும்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி நான் செஞ்சு கொடுத்துட்டு போயிடுவேன். போதுங்களா?